ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி சுப்ரீம் கோர்ட் இதுக்கு முந்தின தீர்ப்பான தெருநாய்களை அப்புறப்படுத்தி அதை ரீஷெல்டர் பண்ணணும் அப்படிங்கிற தீர்ப்பை மாற்றி இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த A B C rules, animal birth control ரூல்ஸையே திரும்பவும் இம்ப்ளிமெண்ட் பண்ணி சில மாற்றங்களோட சில கட்டுப்பாடுகளோட அந்த தீர்ப்பை சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்போட சாதக பாதகங்கள் என்ன, இதுக்கப்புறம் பொதுமக்களும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து இந்த திட்டத்தை எப்படி செயல்படுத்தினா அது ஒரு சிறப்பான திட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Kaaliyum Naanum dog trainer Tamil. நான் Karthik Murugesan, கனடாவிலேருந்து. சுப்ரீம் கோர்ட் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு மாற்றி எழுதப்பட்ட தீர்ப்பில் சில முக்கியமான கைட்லைன்ஸை வெளியிட்டிருக்காங்க. அதில் நம்பர் ஒன்று, ஸ்டெரிலைசேஷன், வேக்சினேஷன் அண்ட் டிவார்மிங். தெருவில் இருக்கிற stray dogs இதை வந்து பிடிச்சி அந்த டாக்ஸை ஸ்டெரிலைஸ் பண்ணி, அதாவது கருத்தடை பண்ணி, வேக்சினேட் வேக்சினேஷன் போட்டு, அதுக்கப்புறமா டிவார்மிங், அதை புழு நீக்கம், வயிற்றுல இருக்க புழு நீக்கம் செஞ்சு அந்த டாக்ஸை வந்து அது எப் எங்கே இருந்துச்சோ அதே இடத்துல விடணும் அப்படிங்கிறது ஃபஸ்ட் கைட்லைன். அடுத்தது அக்ரஸிவான டாக்ஸ், ரேபிஸ் சிம்டம்ஸ் இருக்கிற டாக்ஸ், இதெல்லாம் எப்போவுமே வந்து ஷெல்டர்லேயே வச்சுருக்கணும், பப்ளிக்கில் ரிலீஸ் பண்ணக்கூடாது. அப்புறம் ஃபீடிங் ரூல்ஸ், பப்ளிக் பிளேசஸில் ஃபீடிங் பண்ணக்கூடாது. அதுக்குன்னு முனிசிபாலிட்டி டெசிக்னேட்டட் ஏரியாஸை க்ரியேட் பண்ணணும். அந்த இடங்களில் மட்டுமே இன்ஃபேக்ட் உணவு கொடுக்கணும். ஒரு டாகை வந்து இவங்க கேப்சர் பண்ணி கொண்டு போகும்போதோ இந்த ப்ராசஸுக்கு தடையாக இருந்து அதை தடுத்தாலோ அவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் அபராதம். என்ஜிஓஸோ குரூப் ஆஃப் பீப்புளோ இதை பண்ணாங்க அப்படின்னா, இதை தடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும். இது டெல்லியில் ஸ்டார்ட் ஆகியிருந்தாலும் இதை ஒரு nation wide policy, national stray dog policy announce பண்ணி எல்லா ஸ்டேட்லையும் இதே நடைமுறையில் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் இன்னொரு உத்தரவும் போட்டிருக்கு. இதோடைய சாதக பாதங்கள் என்னென்ன? இந்த தீர்ப்பு ஒரு அறிவியல் பூர்வமாகவும் ஒரு சமநிலை உள்ள மிருகநேயம் உள்ள ஒரு தீர்ப்பாக பார்க்கப்படுது. முதல்ல மாஸ் ரீலொகேஷன். மாஸ் ரீலொகேஷன் இல்லாமல் இருந்தாலே அனிமல்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ரிஸ்க்குக்கு போகிறது தவிர்க்கப்படுது. ஸ்டெரிலைசேஷன் அண்ட் வேக்சினேஷன் தான் இதுக்கு வந்து ஒரு பெரிய நீண்டகால தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறது இதோட ஒரு சாராம்சம். ஃபீடிங் ஏரியாஸ் ப்ராக்டிக்கலி பாசிபிள் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் நினைக்கிறாங்க. இப்போ இதில் இருக்கிற இடைவெளிகளும் கேள்விகளும் என்ன, இதில் இருக்கிற கன்சர்ன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரேபீஸ் இருக்கிற டாக்ஸும் அக்ரஷன் இருக்கிற டாக்ஸும் பெர்மனெண்ட்டாக ஷெல்டர்ஸில் இருக்கணும், ஏன்னா அது வந்து பப்ளிக் ரிஸ்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரேபீஸ் இருக்கிற டாக்ஸை வந்து பிளட் டெஸ்ட் பண்ணுறது மூலமாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் அக்ரஸிவாக இருக்கிற டாக்ஸ் அதை எப்படி அவங்க கரெக்டாக டிஸ்டிங்விஷ் பண்ணி கண்டுபிடிக்க போகிறாங்க, அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக இருக்கிற ஏதாவது டெஸ்ட் பண்ண போகிறாங்களா, பிஹேவியர் டெஸ்ட் எதுவும் பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது தெளிவாக இல்லை.
மேபி வர்ற காலங்களில் வந்து அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பர்ட் பேனலை கன்சல்ட் பண்ணி dog experts, team of dog எக்ஸ்பர்ட்ஸை consult பண்ணி அவங்க அதை பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறது, இல்லை பப்ளிக்கோட ரிப்போர்ட்ஸை மட்டும் வச்சு ஒரு டாக் அப்சர்வேஷன் மூலமாக இதை வந்து ஃபைனலைஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்றதும் தெளிவாக இல்லை. இம்ப்ளிமெண்டேஷன், இதை நடைமுறைப்படுத்துறது, இதை நடைமுறைப்படுத்துறது எந்த அளவுக்கு சரியாக நடக்கும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா மறுபடியும் மேன் பவர், இடவசதி, இந்த பணம் சரியான வழியில் செலவிடப்படுமா, கரப்ஷன் ரிஸ்க்கு இதில் அதிகமாக இருக்குமே அப்படிங்கிற கன்சர்ன்ஸ் எல்லாம் கட்டாயமாக இருக்குது. ஷெல்டர் கெப்பாசிட்டி, அப்புறம் ஹெல்த் ரிஸ்க், டாகுக்கும் அங்கே வேலை செய்கிறவங்களுக்கும் அந்த வேலை செய்கிறவங்களால் டாகுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் வருமா, அதுக்கு முன்னாடியே ப்ராப்பர் கைட்லைன்ஸும் அதை மானிட்டர் பண்ணுறதுக்கு சரியான ப்ரொசீஜர்ஸும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா. ஹைலைட்டான நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த ஈக்கலாஜிக்கல் பேலன்ஸ், இந்த சமநிலை வந்து இதனால் அஃபெக்ட் ஆகாது அப்படிங்கிறது ஒரு ஆறுதலான விஷயம். இன்னொன்று, நாட்டு நாய் ப்ரீடு ஒரு அருமையான ப்ரீடு. இந்த ப்ரீடுக்கு ஒரு ரிஸ்க், ஒரு பெரிய வைப் அவுட் மாதிரியான ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மின்றது ஒரு ஆறுதலான விஷயம். அக்ரஸிவ் டாக்ஸை வந்து இவங்க குவாரண்டைன் பண்ணுறது மூலமாக பப்ளிக்கோட சேஃப்டியும் உறுதி பண்ணப்படுது. இது எல்லாம் சரியான முறையில் போச்சு அப்படின்னா இந்த திட்டம் ஒரு ஒரு லாங் டேர்முக்கு ஒரு நல்ல திட்டமாக அமையும். ஒரு பத்து வருஷ டைம், பன்னெண்டு வருஷ டைமில் இப்போ அன்வான்ட் ப்ரீடிங் இல்லாமல் இருக்கிறதுனால தெருநாய்களோட எண்ணிக்கை கட்டுப்படுத்தப்படும். இப்போ அஸ் அ டாக் ட்ரெயினராக என்னென்ன விஷயங்கள் இதில் இருந்திருந்தால் இது இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும், இல்லை எதிர்காலத்தில் வந்தால் நல்லாயிருக்கும். ரேபீஸ் இருக்கிற டாக்ஸ், அக்ரஷன் இருக்கிற டாக்ஸை வந்து பெர்மனெண்ட்டாக ஷெல்டரில் தங்க வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உடல் ஊனமுற்ற நாய்கள், டிசபிலிட்டி இருக்கிற டாக்ஸையும் அந்த மாதிரி தங்க வச்சா அந்த டாக்ஸ் வெளியிலேருந்து சாப்பாட்டுக்கும் இல்லை அதுக்கு ஒரு உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலையும் நிலவாமல் இருக்கிறதுக்கும் வழிவகுக்கும். அதே மாதிரி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டாக்ஸ், அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற டாக்ஸ் அது குட்டி போடுற வரைக்கும் அந்த டாக்ஸ் அங்கே வச்சுருந்து அந்த டாக்ஸ் வந்து குட்டி போட்ட உடனே அதை உடனே நீங்கள் ஸ்பேயிங், அதாவது கருத்தடை செஞ்சு அந்த டாக் வேக்சின் போட்டு அந்த எட்டு வாரத்துக்கு அப்புறமா அந்த அந்த நாய்க்குட்டிகளை ஒரு அடாப்ஷன் சென்டர், அடாப்ஷன் சென்டரும் கவர்மெண்ட்டே நடத்தினா நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் அடாப்ஷன் சென்டர்ஸில் வச்சு இந்த டாக்ஸுக்கு ஒரு சின்ன அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி பண்ணி மக்களுக்கு வந்து யார் வந்து சீரியஸான டாக் லவர்ஸோ அவங்க வந்து இந்த டாக்ஸை தத்தெடுத்துகிட்டு போகலாம். அவங்களுக்கு வந்து வேக்சினேஷன் ஃப்ரீயாக போட்டு கொடுக்கப்படும், இல்லைன்னா வந்து டிவார்மிங் கரெக்டாக பண்ணி கொடுக்கப்படும். இந்த மாதிரி ரெண்டு மூணு சலுகைகளை அறிவித்து அவங்களுக்கு இது அடாப்ஷன் கொடுக்கலாம். அப்புறம் ஃபாலோ அப் விசிட்ஸ் கூட அந்த டாக்ஸ் வந்து நல்லா இருக்கா அப்படிங்கிறத பற்றி ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரீஷெல்டரிங் பண்ணுறதை விட இதுக்காகிற செலவுகள் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் டாக் ப்ரீடும் காப்பாற்றப்படும். அட்வர்டைஸ் பண்ணுறது மூலமாக இந்த நாய்களை பற்றி பெருமைகளை வெளியில் வந்து மக்களுக்கு தெரிகிற மாதிரி எடுத்து சொல்லும்போது இந்த நாய்க்குட்டிகளை வளர்க்குறதுக்கு நிறைய பேர் முன் வருவாங்க. இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்டிவான ஒரு பிளான் பண்ணி டிசேபிள் டாக்ஸை காப்பாற்றுறது, ப்ரெக்னென்ட் டாக்ஸ் அதை காப்பாற்றி அந்த குட்டிகளை வந்து வெளியில் டெலிவரி பண்ணும்போது அதுக்கப்புறமா அதை ஃபாலோ பண்ணுறது, அப்புறம் புதுசாக குட்டி போட்ட நாய்கள் அதுக்கு வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணி இந்த குட்டிகளை ஒரு அடாப்ஷன் சென்டர் மூலமாக ரெஸ்பான்சிபிளான பப்ளிக் பீப்புளுக்கு ரிலீஸ் பண்ணுறது. இது மூலமாக நிறைய பணமும் சேவ் ஆகும், மக்களுக்கும் ஒரு பொறுப்புணர்வு வரும், ப்ரீடும் காப்பாற்றப்படும். இந்த ப்ரீடு வந்து ரொம்ப அரிதும் அரிதான ப்ரீடு வேர்ல்டு வைடு பார்த்திங்கன்னா இந்தியாவில் தான் நிறையா இருக்குது. அது நிறையா இருக்கிறதுனாலவோ என்னவோ அதோடைய அருமை நிறைய பேருக்கு தெரியல. இந்த டாக்ஸோட இன்டெலிஜென்ஸ் லெவல் ரொம்ப ஹை, இந்த டாக்ஸோட ட்ரெயினபிலிட்டி வெரி ஹை, இந்த டாக்ஸோட ப்ரொடெக்டிவ் இன்ஸ்டிங்ஸ் வெரி ஹை, இந்த டாக்ஸோட மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் நாட்டு நாய்கள் வந்து ஒரு வரப்பிரசாதம். இந்த நாட்டு நாய்களோட அருமை வளர்த்து பார்த்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த நாட்டு நாய்களை நானும் வளர்த்துருக்கேன் ஒரு காலத்தில். இந்த நாட்டு நாய்களை கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் ஓனர், குழந்தைங்க இருக்க வீடு, எங்கே வேணாலும் அந்த டாகை நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். நாட்டு நாய்களை பற்றி தனியாக நாட்டு நாய்களை பற்றி ஒரு எக்ஸ்டென்சிவ் ப்ரீட் ப்ரொஃபைல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் இருக்குது. அந்த லிங்க்கை நீங்கள் செக் பண்ணி அந்த நாட்டு நாய்களை பற்றி இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். இப்போ கவர்மெண்ட் பண்ண வேண்டியது என்ன, நம்ம பொதுமக்கள் பண்ண வேண்டியது என்ன? இதுக்கான அலாட் பண்ணப்பட்ட ஃபண்டு வந்து ப்ராப்பராக இதுக்கு மட்டுமே செலவு பண்ணப்படுதா அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணணும். மிருக நேயம் கண்டிப்பாக பாதுகாக்கப்படணும். அனிமல் குரூவல்ட்டி யார் மூலமாகவும் நடக்காது அப்படிங்கிறத உறுதி பண்ணணும். மனிதர்கள் மூலமாக மிருகங்களுக்கு ஆபத்தோ, மிருகங்கள் மூலமாக மனிதர்களுக்கு ஆபத்தோ வராமல் பார்த்துக்கணும். இப்போ கேப்சர், நியூட்டர், வேக்சினேட், ரிலீஸ். அதாவது முதல்ல பிடிக்கிறது, அப்புறமா கருத்தடை பண்ணுறது, அப்புறம் தடுப்பூசி போடுறது, அப்புறமா அதை சுதந்திரமாக வெளியில் விடுறது, அது எங்கே இருந்ததோ அங்கேயே விடுறது. இந்த நாலு கட்டங்கள்லையுமே வந்து மிருகங்களுடைய பாதுகாப்பும் அங்கே வேலை செய்கிறவங்களுடைய பாதுகாப்பு இரண்டுமே உறுதி செய்யப்படணும். அதுக்கு முக்கியமான விஷயம், அந்த யார் பணிக்கு வர அந்த வேலைக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங், டாக்ஸோட பிஹேவியர் பற்றி கொஞ்சமாவது ஒரு ட்ரைனிங், அவங்க எப்படி அதை அப்ரோச் பண்ணணும் சேலஞ்சிங் சுச்சுவேஷன்ஸில், எப்படி அவங்க தங்களை பாதுகாத்துக்கணும், அதே மாதிரி டாக்ஸை எப்படி ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணணும் ப்ரொவோக் பண்ணாமல் அப்படிங்கிற ஒரு ட்ரைனிங் இருந்தால் அவங்களுக்கு அவங்க வேலையை செய்கிறதுக்கான தன்னம்பிக்கையும் அந்த வேலையை ப்ராப்பராக செய்கிறதுக்கும் அது உதவும். அவேர்னஸ் கேம்பெயின்ஸ், கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுறாங்க, மிருகங்களை எப்படி மிருகநேயத்தோடு நடத்துகிறாங்க, அந்த மிருகங்களுக்கு கேர் கொடுத்து எந்த மாதிரி பராமரிக்கிறாங்க, இதை பச் பற்றி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு வெள்ளை அறிக்கைன்னு சொல்லலாம், அதை வெளியிடணும். அது போக வீடியோ கிளிப்ஸ், வேறு பப்ளிக் ஸ்கூல்ஸ் இவங்க வந்து இந்த மாதிரி டாக்ஸை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க, எந்த மாதிரி செய்கிறாங்க, அது ஒரு முன்னுதாரணமாக அமைஞ்சு இளம் வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு ஸ்கூல் கரிக்குலமோடு சேர்ந்து அவங்க நேரடியாக அந்த மாதிரி இடத்த விசிட் பண்ணும்போது மிருகங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பகுதி அப்படிங்கிற ஒரு உணர்வையும் வர வரைக்கும் இது வந்து பிற்காலத்தில் அனிமல் அப்யூஸை வந்து தடுக்கிறதுக்கு ஒரு பெரிய அஸ்திவாரமாக இது அமையும். மொத்தம் இந்த ப்ரோக்ராம் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறதுக்கு கவர்மெண்ட்டோட மேற்பார்வை கட்டாயமாக கண்டினியூஸாக கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். ரெஸ்பான்சிபிள் சிட்டிசன்ஸாக ஒரு பொறுப்புள்ள குடிமகன்களாக நம்ம என்ன செய்யணும்? நம்ம முதல்ல டாக் வச்சுருந்தோம்னா அதை அபேண்டன் பண்ணக்கூடாது. நாயை வளர்க்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சவங்க நாயை வாங்கி வளர்க்கக்கூடாது.
அப்புறம் நாய்களை துன்புறுத்துறது, யார் துன்புறுத்தினாலும் அவங்கள எஜுகேட் பண்ணணும். நாய்கள் துன்புறுத்தப்பட்டா பட்டால் அதை ரிப்போர்ட் பண்ணணும். இந்த ஃபீடிங் ஏரியாஸ், ஃபீடிங் ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுக்குற கவர்மெண்ட் போட்ட ரூல், சுப்ரீம் கோர்ட் போட்ட ரூலை வந்து நம்ம மதிக்கணும். எல்லாத்தையும் நம்ம கண்மூடித்தனமாக எதிர்க்கிறதும் தப்பு. நல்ல விஷயங்களை வரவேற்கணும், கெட்ட விஷயங்களை கட்டாயமாக எதிர்க்கணும். இதில் வந்து நம்ம சப்போர்ட் பண்ண வேண்டிய விஷயங்கள், அந்த ஃபீடிங் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், இந்தந்த இடங்களில் ஃபீட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா அந்த இடங்களில் ஃபீட் பண்ணக்கூடாது. நாய்களை வந்து எக்காரணத்தை கொண்டு துன்புறுத்தக்கூடாது. நாய்களை துன்புறுத்துகிற யாராவது பார்த்தீங்கன்னா அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுங்க. யார் யாருக்கு அடாப்ஷன் பண்ணிக்க முடியும்னு தோணுதோ, யார் யாரால் நாய்களுடைய லைஃப் வரைக்கும் உங்களால் கொண்டு போக முடியும்னு தோணுதோ அதை உறுதி பண்ணிக்கிட்டு அவங்க டாக்ஸை வந்து தத்தெடுத்து வளர்க்கலாம். மொத்தத்தில் நாய்களோட பாதுகாப்பு முக்கியம், மனிதர்களுடைய பாதுகாப்பு அதோட முக்கியம். உங்களுக்கு வந்து டாக் கேரை பற்றி, டாக் ட்ரைனிங்கை பற்றி சந்தேகங்களோ கேள்விகளோ இருந்தால் ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணி அதில் உங்கள் கேள்விகளை கேட்கலாம். ஃப்ரீ வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் லிங்க்கை நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். Dog ownership comes with responsibility. மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுறது Karthik Murugesan, Kaaliyum Naanum dog trainer Tamil. Have nice day guys.